கூட்டணியிலிருந்து வெளியேறிய அதிமுக ஒரு புலியுடனோ சிங்கத்திடனோ கூட்டணி வைத்தால் பரவாயில்லை, ஒரு கழுதையுடன் கூட்டணி வைத்திருப்பது வேதனை அளிக்கிறது. அமமுக தேமுதிக கூட்டணி குறித்து அதிமுக செய்தி தொடர்பாளர் புகழேந்தி பேட்டி. மதுரை விமான நிலையத்தில் அதிமுக செய்தி தொடர்பாளர் புகழேந்தி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழகம் முழுவதும் எடப்பாடியார் தேர்தல் சுற்றுப்பயணம் தொடங்கியுள்ளார். அதுபோல தென் தமிழகத்தில் OPS அலை வீசுகிறது என கூறிய அவர், தென் தமிழகத்தில் OPS தலைமையில் அதிமுக ஒரு மாபெரும் வெற்றியை பெறும் என கூறினார். மேலும், அரசியலிலிருந்து சசிகலா ஓய்வு பெற்றாலும் அவரது சித்தி பேச்சினையே கேட்காமல் தேர்தலில் தினகரன் போட்டியிடுவதாக குற்றம் சாட்டினார். மேலும், RK நகரில் வெற்றி பெற்ற தினகரன் அப்பகுதி மக்களுக்கு ஒரு நன்மை கூட செய்ததில்லை எனவும், மீண்டும் அந்த தொகுதியில் போட்டியிட தைரியம் இல்லாமலே வேறொரு தொகுதிக்கு போட்டியிடப் போவதாக குற்றம் சாட்டினார். அதிமுக சட்டமன்றத்தில் நீட் தேர்வுக்கு எதிராக மசோதா நிறைவேற்றுவது குறித்த கேள்விக்கு, சட்டமன்றத்தில் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அதற்கு ஆளுநரும் ஒப்புதல் அளித்து விட்டதாகவும் தானாகவே அச்சட்டம் நிறைவேற்றப்பட்டுவிடும் என தெரிவித்தார். மீண்டும் சசிகலா அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்புள்ளதா என கேள்விக்கு, சசிகலா தற்பொழுது அரசியல் வேண்டாம் என விலகியிருப்பதாகவும் மீண்டும் அதிமுக வருவதாக கூறினாலும் அதிமுக தலைமைதான் அது குறித்து முடிவெடுக்கும் என கூறினார். மக்களை ஏமாற்றுவதற்காக இலவசங்களை வழங்குவதாக கமலின் குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு, கமல் ஊழலற்ற ஆட்சியை கொடுப்பதாக பிரச்சாரம் செய்து வருவதாக கூறிய அவர், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் பொருளாளர் வீட்டில் 80 கோடி ரூபாய்க்கான ஆவணங்கள் சிக்கியதற்கான காரணம் குறித்து கேள்விக்கு எழுப்பினார். மீண்டும் ஊரடங்கு நடைமுறை படுத்தப்படுமா என்ற கேள்விக்கு, தற்பொழுதைய பொருளாதார சூழ்நிலையில் மீண்டும் ஊரடங்கை மக்கள் ஏற்க மாட்டார்கள், மீண்டும் ஊரடங்கிற்கு வாய்ப்பில்லை என தெரிவித்தார். திமுக தலைவர் ஸ்டாலின் குறித்த கேள்விக்கு, ஸ்டாலின் தேர்தல் களத்தில் அரசியல் நாகரிகம் இல்லாமல் நாகரிகமற்ற முறையில் பேசுவதாகவும், திமுக ஆட்சி அமைந்தும் ஊழல் செய்தவர்களை ஜெயிலுக்கு அனுப்புவதாக ஸ்டாலின் கூறுவதை விமர்சித்த அவர், மக்களுக்கு தெரியும் ஊழல் யார் செய்தார்கள் என்றார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் தேர்தல் சுற்றுப்பிரயாணத்தை இடைவிடாமல் செய்து வருவதை பார்க்கிறோம். அதே போல தென் மண்டலத்திலே கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமைக்குரிய தமிழகத்தினுடைய துணை முதல்வர் OPS அவர்கள் பிரச்சாரத்தை துவங்கி அவர்கள் மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வருவதை பார்க்க முடிகிறது. OPS அலை வீசுகிறது என்று நான் சொல்லுவேன் தென் மாவட்டங்களில். அந்த அளவில் அவர்கள் மக்களுக்கு செய்த பணிகள், நன்மைகள் எல்லாம் இன்றைய தினம் பிரதிபலிக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஆகவே தென்மண்டலத்தை பொறுத்தவரை OPS தலைமையிலே ஒரு மாபெரும் வெற்றியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெறும் என்பதிலே எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது ஒரு பெரிய குழப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சசிகலா அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள் திருமதி ஜானகி அம்மாள் அவர்களைப் போலவே இந்த ஆட்சியும் கட்சியும் நல்ல முறையிலே இருக்கட்டும், தொடரட்டும், தாய் வழி வந்த பிள்ளைகள் எல்லாம் போர்வழி நின்று நேர்வழி செல்லட்டும், ஆகவே நான் அரசியலிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறேன் என்று விலகுகிறார். எங்க சித்தி அவங்க தலைவி, அவங்களுக்காக பதவி இங்கே என்னுடைய கட்சியில் தலைவி பதவி காத்துக்கிட்டு இருக்கோம், தலைவர் பதவியை கொடுத்துருவேன், அங்கே பொதுச் செயலாளராக போராடுவாங்கன்னெல்லாம் சொன்ன டிடிவி தினகரன் இன்னைக்கு சித்திக்கு கத்தியா இருக்கார். அவர் இப்போ வேற தேமுதிகவோட சேர்ந்துக்கிட்டு கேண்டிடேட்டை போட்டு, அப்ப VK Sasikala அவர்கள் கருத்துக்கு மாறாக இருப்பவருக்கு எப்படி அதனை சார்ந்த வாக்காளர்களும் மக்களும் வாக்களிப்பார்கள் என்பதுதான் எனது கேள்வி. ஒன்று, உங்க சித்தியை மதிக்கணும், சசிகலா அவர்கள் சொன்னதை ஏற்றுக்கொண்டு ஒதுங்கி போக வேண்டும். வேண்டுமென்றே அவர் ஆங்காங்கே வேட்பாளர்களை நிறுத்தி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக தமிழகத்திலே டிடிவி தினகரன் அந்த பணியில் இறங்கியிருக்கிறார். இன்னொன்று முக்கியமாக என்ன சொல்ல வரேன்னா சார், இமாலய வெற்றி RK நகர் வெற்றி சாதாரண வெற்றி அல்ல. தமிழகத்திலே என்னையும் சேர்த்து அத்தனை பேரும் அந்த களத்திலே இறங்கி இரவு பகலாக உழைத்து, ஸ்டில் என் மேல கேஸ் பெண்டிங் இருக்கு, அப்போ போட்ட கேஸ், அவ்வளவு இன்னல்களை இடையூறுகளை சந்தித்து முன்னேறி RK நகரிலே இமாலய வெற்றியை பெற்று அந்த வாக்காளர்கள் தந்தார்களா இல்லையா? தொகுதி பக்கம் போனதுண்டா? நீ தொகுதி பக்கம் அந்த RK நகர் உள்ளார டிடிவி தினகரன் போயிட்டா நான் அரசியல் பிரச்சாரத்துக்கே போல, நான் வீட்டுக்கு போயிடுறேன். இப்ப போக முடியுமா உங்களால்? அங்க RK நகர் உள்ளார போகவே முடியாது உங்களால. ஒரு தெருவில் நடக்க முடியாது. 20 ரூபாய் தான் பேசுவோம் உங்களை பத்தி. அங்க பயந்துகிட்டு அங்க அடிச்ச பால் எங்க வந்து விழுது? இந்த பக்கம் வந்துட்டாரு. மாணிக்க ராஜாவை நம்பி வந்து அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து அங்க நிற்கிறார். மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே அங்கே வாக்களித்த மக்களுக்கு எந்தவித நன்மையும் செய்யாமல், தொகுதி பக்கம் போகாமல், தொகுதியில் முகத்தை காட்ட முடியாமல், அதே மாதிரி இங்க போக வேண்டியதானே நீ இந்த பழைய தொகுதிக்கெல்லாம், ஆண்டிப்பட்டி, தேனி அந்த பக்கமும் போக முடியல.
கடைசியாக எங்கே போய் நிற்கிறார் பாருங்க. ஆகவே எந்த காலகட்டத்திலும் கோவில்பட்டி அந்த பக்கம் இருக்கின்ற மக்களை இவர் ஏமாற்ற முடியாது. ஆகவே நிச்சயமாக அங்கே கடம்பூர் ராஜு வெற்றி பெறுவார். அண்ணன் OPS எதிர்த்து நிற்கிற தங்க தமிழ் செல்வன் டெபாசிட் இழப்பார். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவரே சொல்றாரு, போன கட்சியிலேயாவது விசுவாசமாக இருக்கணும், அதையும் விட்டு வெளியில் வந்து நின்று சொல்றாரு, திமுக படுதோல்வி அடையும், திமுக படுதோல்வி அடையும், திமுக படுதோல்வி அடையுன்றாரு. பக்கத்தில் இருக்கவங்க தட்டுறாங்க, யோ நீ திமுக வந்துட்ட அண்ணா திமுகன்னு சொல்லுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போதான் சொல்றாரு அண்ணா திமுகன்னு மாற்றி சொல்ல போனவர், எப்பா இதை news பண்ணிடாதீங்கன்றாரு. ஆனால் அதையும் சேர்த்து நம்ம ஆளுங்க news பண்ணியாச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் போய் ரெண்டு ரெண்டு விரல காட்டுறாரு. ஆகவே தங்கத்தமிழ் செல்வன் OPS அவர்களை எதிர்த்து நின்று டெபாசிட்டை இழப்பார் என்பதிலே எந்தவித மாறுபட்ட கருத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அவர் செய்திருக்கின்ற சாதனைகள் OPS அங்கே வாக்குகளை பெறுவார், தங்கத்தமிழ் செல்வன் டெபாசிட்டை இழப்பார்.
இல்ல, இப்போ RK நகர் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து இமாலய வெற்றி பெற்றேன்னு அப்போ அன்னைக்கு 20 ரூபா பேசுனா அன்னைக்கு வந்து நீங்க எல்லாம் வந்து கூட இருந்தப்ப 20 ரூபா நோட்டு கொடுத்து தான் வெற்றி பெற வச்சீங்களா?
கரெக்டான கேள்வி கேட்டீங்க. இதனுடைய ப்ரொடியூசர் வந்து செந்தில் பாலாஜி.
சார், செந்தில் பாலாஜி தான் அன்னைக்கு கூட இருந்தீங்கல்ல?
இரு இல்லை இல்லை நான் இல்லை சார், ஆக்சிடென்ட் ஆஸ்பத்திரியில் இருந்தேன், நாமினேஷன் போடுற வரைக்கும் இருந்தேன். வந்துட்டேன். திண்டுக்கல்ல பெரிய விபத்து உங்களுக்கு தெரியும். அப்புறமா நான் coimbatore ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு, கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த 20 ரூபாய் ஐடியாவை கொடுத்தது அண்ணன் செந்தில் பாலாஜி, திமுக இருக்கார். இப்போ
சார், இப்போ தொடர்ந்து வர கருத்து கணிப்புகள் வந்து ஏடிஎம்கேக்கு எதிராகவே இருக்கு.
2016 அம்மா தனித்து போட்டியிட்டார்கள். எந்த கூட்டணியும் எங்களுக்கு இல்லை, ஒரு கட்சி கூட கூட்டணி இல்லை சார். சிறிய சிறிய 7 கட்சிகள், அந்த கட்சியை வைத்து தான் அம்மா அவர்கள் தனித்து போட்டியிட்டார்கள். ஆட்சி அமைத்தோம் 2016. அப்போ எல்லா பிரஸும் எல்லா மீடியாவும் அம்மா வரமாட்டார்கள், அஇஅதிமுக ஆட்சிக்கு வராதுன்னு சொன்னாங்க, கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் எதிர்மாறாக வந்தது. அது மாதிரி தான் இப்பயும் நடக்கும்.
சார், ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் நீட் நுழைவுத் தேர்வு நடைபெறவில்லை. அவர்கள் மறைவிற்கு பின் தான் அதிமுகவால் நீட் தேர்வு நடைபெற ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
அவருக்கு இதை பற்றி தெரியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீட்டை பற்றி புரியாது, தெரியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீட்டை கடுமையாக எதிர்க்கிறோம். நீங்கள் அப்படியே எழுதிக்கோங்க. இந்த மத்திய அரசு, பாரதிய ஜனதா அரசு நீட்டில் அடம் பிடிக்குது. நீட்டை எதிர்த்து போராடினோம், வெற்றி பெற முடியவில்லை. உச்சநீதிமன்றத்தில் அம்மா வந்து ஸ்டே வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி உச்சநீதிமன்றத்தில் அது எதிராக போயிடுச்சு. ஆனால் அதற்காகத்தான் 7.5% ஒதுக்கீட்டை கொண்டு வந்து அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்து 4 மாதத்தில் அரசு நிறைவேற்றி இன்னைக்கு 406 மாணவர்கள், 405 மாணவர்கள் நீட்டிலே சேர்ந்து படிக்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது நாங்கள் செய்த பெரிய சாதனை இது. ஆகவே நீட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் பேசக்கூடாது, பேச முடியாது.
அதே மாதிரி
காலில் விழுந்து முதல்வரானவருக்கு வந்து மக்களை பத்தி என்ன தெரியும் சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
இது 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 நாடறிந்த விஷயம். நான் ஒன்றும் இல்லைன்னு போய் அதை மறுக்கவே முடியாது. அவர் வந்து அந்த நேரத்தில் முதல்வர் என்று அறிவிக்கப்பட்டது உண்மை, அவர் காலில் விழுந்தது உண்மை. அதை போய் அது இல்லை இல்லைன்னு சொல்லி சொல்கிறதுக்கெல்லாம் புகழேந்தி தயாராக இல்லை. ஆனால் அது இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரியவங்க நாட்டில் முதன்மையான ஒரு பதவி, அதை அவர்கள் அன்றைய தினம் முன்மொழிந்தார்கள். காலில் விழுந்தார், இல்லைன்னு சொல்லலை. அவர் அக்காவா அம்மாவா காலில் விழுந்திருக்கலாம். அதுக்கு பின்னாலே அவர்கள் செய்தது டிடிவி தினகரன் என்கின்ற ஒரு மோசமான மனிதரை துணை பொதுச் செயலாளராக நிறுத்தியது. அவர் அறிவிச்சுட்டு உள்ளே போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி தான் இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே ஸ்டார்ட் ஆகுது. கோர்ட்டுக்கு போகிறாங்க, ரெட்டையில சொந்தன்றாங்க, கட்சி சொந்தன்றாங்க, பொதுச் செயலாளர் சொந்தன்றாங்க. இதையெல்லாம் இவர் தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்தார். இன்னைக்கு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் சிறையில் நான் பர்பஸாக அவங்ககிட்ட சொன்னேன், அம்மா இது மாதிரி சும்மா ஒரு 200 ரூபா கொடுத்து கூட்டத்தை சேர்க்கிறார் இவர் அப்படின்னு சொல்லி. ஆகவே அதற்கு பின்னால் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதுதான் நடந்ததே தவிர காலில் விழுந்தது போனது, யார் யார் காலில் விழவில்லை. ஸ்டாலின் கலைஞர் காலில் விழுந்தது அப்படின்னா தப்பாயிடுமா? அது அது தேவையில்லாத ஒரு பேச்சார்.
இப்ப நீட் தேர்வுக்கு வந்து எதிராக வந்து சொல்லி தமிழகத்துல வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% கொடுக்குறாங்க.
அப்போ
அதே சட்டமன்றத்துல நீட் தேர்வு எதிர்த்து மனு தாக்கல் இது பண்ணலாம்ல, மசோதா கொண்டு வரலாமே. தமிழக அரசு சிறப்பு சட்டங்கள் கொண்டு வந்து இருக்கலாம். ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளவோ சிறப்பு சட்டங்கள் கொண்டாந்துருக்கு.
ஆமாம் சார், அதை கொண்டு வந்து தானே இப்போ அது மசோதா நிறைவேற்றப்பட்டு கவர்னர் சைன் போட்டாச்சு. அது ப்ராசஸ் முடிஞ்சு நிற்குது. அது ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும் சார். ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை.
இப்போ
என்ன பிரச்சனை இல்லை? இப்போ 405 மாணவர்கள் சேர்ந்ததை ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
அப்போ மீண்டும் சசிகலாவை வந்து அதிமுகவில் இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அவங்க அரசியல் வேணான்னு போகிறாங்க. அவங்க வந்து அரசியலுக்கு வரேன் அப்படின்னு வந்தாங்கன்னா அதிமுக வராங்கன்னு சொன்னால் இந்த கட்சி மேலிடம் தான் முடிவு செய்ய வேண்டும்.
இப்போ
அதை ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து கட்சி மேலிடம் தான் முடிவு செய்ய வேண்டும்.
தாங்க செய்த தவறை மறைக்கிறதுக்காகவே ஆட்சியாளர் இலவசங்கள் கொடுத்து மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு கமல்ஹாசன்.
கமலஹாசன் வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு அருமைக்குரிய நண்பர். அவர் ஊழல் இல்லாமல் ஒரு ஆட்சி அமைக்க வேண்டும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு வராரு. ஒரு சிறந்த நாடு, நான் கூட சொல்லுவேன், நல்லா எனக்கு பிடித்தமான ஒரு நடிகர் ஆஃப்டர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னால் ஒரு நல்ல நடிகன் இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு பொருளாளர் வீட்டில் அவ்வளோ பணத்தை எடுத்திருக்காங்களே, கான்ட்ராக்டர் வீட்டில் என்ன பண்ணுவார் இப்போ அவர்?
சார் ஏடிஎம்கே
அவருடைய சம்பாதிச்ச பேலன்ஸாக இருக்கலாம், அது ஒரு பெரிய தொகையாக நாட்டு மக்களுக்கு தெரியுதில்ல.
வந்து தோல்வி சூழ்நிலை வர்றதுனால தான் கொரோனாவை காரணம் காட்டி வந்து தேர்தலை நிறுத்துகிற மாதிரி ஒரு இது பரவலாக பேசப்படுது.
நான் madurai நமது நிருபர்கள் சார்பாக சொல்கிறேன், கொரோனாவில் வந்து மறுபடியும் லாக்டவுன் ஊரடங்கு அப்படின்னு யாராவது சொன்னால் தயவுசெய்து காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி உள்ளே பிடிச்சி போடுங்க. அதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க. வேணும்னே ஒரு பிரச்சனையை கிளறி ரூமரை கிளப்பிட்டு இருக்காங்க. இன்றைய சூழ்நிலையில், பொருளாதார சூழ்நிலையில் திரும்பி லாக்டவுன் எல்லாம் மக்கள் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே வேணும்னே அதை கிளறிட்டு இருக்காங்க சார். எந்த தேர்தலும் தேர்தல் இந்த கொரோனாவுக்கும் கோவிட்-19க்கும் இந்த தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
சார், நான் 14 வயசுலேயே கட்சியில சேர்ந்து படிப்படியாக உயர்ந்தா இப்போ திமுக தலைவராக இருக்கேன். நான் எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு வளரவே கிடையாதுன்னு மு க ஸ்டாலின் சொல்றாரு.
ரெண்டு பேர்த்தையும் உயரம் நிற்க வச்சு தான் பார்க்கணும் யார் உயரமாக இருக்காங்க. ஏன்னா அவர் இது மாதிரிலாம் பேசுனா என்னங்க பேசுறது? அவரும் சாதாரண வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் இருந்து தான் இந்த முதல்வர் வளர்ந்து வந்தேன்னு நாட்டுக்கு சொல்கிறார். அது உண்மை. பால்வள தலைவராக இருந்தார், ஒன்றிய செயலாளராக இருந்தார், அப்புறமா ஒன்று ஒன்றா மாவட்ட செயலாளர் ஆனார், இப்படி தான் மேலே வந்தார். அப்படி தான் ஸ்டாலின் கூட வந்திருக்கார். எனக்கு ஒன்றும் I have no any objection. அதை சொல்கிறத விட்டுட்டு நான் வளர்ந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு இன்னொருத்தர் ஏன் போய் கிரிட்டிசைஸ் பண்ணுறார்? அதோடு மாத்திரமல்லாமல் தேர்தல் களத்தில் வார்த்தைகளை அள்ளி கண்ணா பின்னான்னு கடுமையாக பேச ஆரம்பித்து விட்டார் ஸ்டாலின் அவர்கள். வா போ, ஜனங்கள்கிட்ட போய் ஓட்டு கேளுங்க அப்படின்னு சொன்னால் அங்கே செய்த சாதனைகளை சொல்லணும். 2000 மினி கிளினிக் திறந்துருக்கோங்க, நாங்கள் வந்து இது 7.5 அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோங்க, இதையெல்லாம் லைனாக சொன்னோம்னா விவசாய கடன்கள் ரத்து பண்ணியிருக்கோங்க, எங்களால் பிரச்சனை இல்லைங்க, யாரும் குறை சொல்லலைங்க, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. அவங்க 10 வருஷமாக ஆட்சியில் இல்லை, அவங்களால சொல்ல முடியாது. ஊழல்லாம் எங்கே போனாலும் இந்த ஜெயில் அந்த ஜெயில், அந்த ஜெயில் இந்த ஜெயில், உள்ள வந்ததும் ஜெயிலில் பிடிச்சி போட்டுடுறேன். இதா தேர்தல் வாக்குறுதி, இதையா மக்கள் வரவேற்கிறான். ஊழல் எங்கே முளைச்சது, எங்கே விளைஞ்சது, எப்படிலாம் வந்ததுன்னு மக்களுக்கு தெரியும். ஆகவே அந்த ஊழலில் சொல்லிட்டு ஜெயிலில் பிடிச்சி போடுறன்றதுக்காக ஒரு தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஆகவே மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல வேண்டுமே தவிர அதை விட்டு ஜெயிலில் பிடிச்சி போடுறேன், ஜெயிலில் போட்ட கதையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லா ஜெயிலையும் பார்த்தாச்சு, இனிமேல் பார்க்க வேண்டிய ஜெயில் இது இருக்கு. சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த தேர்தலில் வந்து 4-5 அணிகளாக வந்து பிரிவுகளாக இது பண்ணுறாங்க. இப்போ அதிமுக எதிராக வந்து அமமுகவும் தேமுதிகவும் கூட்டணி வச்சு தேர்தலை களத்தில் செஞ்சிருக்கு. இது எந்த அளவுக்கு அதிமுக பாதிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நான் இல்லை நான் என்ன நினைக்கிறேன்னா, தேமுதிக வெளியில் போகும்பொழுது அன்பார்ச்சுனேட், தேமுதிக வெளியிலே போகும்பொழுது வருத்தப்பட்டவனில் நானும் ஒருவன். அதை வந்து புகழ்ந்து பேசுறதுக்கு நான் தயாராக இல்லை. தேமுதிக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி அவங்க கண்ணாபண்ணான்னு பேசினாலும், மிஸ்டர் சுத்தீஷ் பேசினாலும், மிஸ்ஸஸ் பிரேமலதா விஜயகாந்த் பேசினா கூட அது வந்து தவறு தான், பேசிட்டாங்க, நாங்கள் பேசலை, நான் பேசலை. ஆனால் வேகமாக வெளியில் போனவங்க ஒரு புலியாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், இல்லை சிறுத்தையாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஒரு நரியாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஒரு கரடியாக இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். ஒரு கழுதுகிட்ட போய் சேர்ந்துட்டாங்களே தான் கஷ்டம் எனக்கு. ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு கட்சின்னு சொல்லி வெளியே போயிட்டு ஒரு 60 இடத்துல நிற்கிறேன்னு போயிட்டு டிடிவி கூட போய் சேர்றாங்களே சார், இதுதான் ஒரு மோசமான நடவடிக்கை. ஏன் அப்படி எடுத்தார்கள் என்பது எனக்கு புரியவில்லை, அவர்களுக்கு தான் தெரியும்.
நன்றி.